வணக்கம் மக்களே, நடிகர் சிவாஜி கணேசனை பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நடிப்பு சரியில்லைன்னு சொன்ன இயக்குனர் அவர்கள் அவரையே வாயடைக்க வைத்த நடிகர் சிவாஜி கணேசனோட நடிப்பு. இந்த தகவலை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. நடிகர் திலகனும் போற்றப்பட்டவர் தான் நடிகர் சிவாஜி கணேசன்னே சொல்லலாம். அவர் நடிப்பை பார்த்துட்டு மயங்காதவங்க யாருமே இல்லை. ஆனால் அவர் நடிப்பிலே குறை கண்டுபிடிச்சிருக்காங்க ஒரு இயக்குனர் அவர்கள். பேசும் தெய்வம் படத்தை இயக்கியவர் தான் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்கள். அதில் சிவாஜி கணேசன் நாயகனாக நடித்து வந்தாங்க. படத்தோட பெரும் பகுதி காட்சிகள் படமாக்கப்பட்ட நிலையில் கடைசி நாள் படப்பிடிப்பு விறுவிறுப்பாக நடைபெற்று கொண்டிருந்துச்சு. ஒரு காட்சியில் நடிகர் சிவாஜி நடிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அது முடிஞ்சதுமே இயக்குனர் ஒன்ஸ் மோர்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இது பலருக்கும் அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஆனால் நடிகர் சிவாஜி திரும்பவும் நடிச்சிருக்காங்க. தொடர்ந்து இயக்குனர் ஒன்ஸ் மோர்னு மறுபடியும் கேட்டிருக்காங்க. இப்படி ஒன்ஸ் மோர் சொன்னோடனே நடிகர் சிவாஜி நடிக்க ஆறு டேக்குகள் செஞ்சுட்டாங்க. உடனே அங்கே இருந்தவங்கெல்லாம் குசு குசுன்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. உடனே சிவாஜி இயக்குனர்கிட்ட போய், என்னை தெரிஞ்ச வரைக்கும் இந்த காட்சியை நடிச்சிட்டேன், உங்களோட எதிர்பார்ப்பு என்னென்னு தெரிஞ்சால் இன்னும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் நடித்து காட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இயக்குனரும் அதை கசரவே இல்லைன்னு சொல்லலாம். அவரும் அந்த காட்சியை நடித்து காட்டியிருக்காங்க. அதை சற்று நேரம் பார்த்த நடிகர் சிவாஜி கணேசன் உடனே காருக்கு போய் வீட்டுக்கு கிளம்பிட்டாங்களாம். இது இயக்குனருக்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கு. அந்த படத்தோட தயாரிப்பாளர் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் அவர்களோட தம்பி கே எஸ் சபரிநாதன் அவர்கள் அலறி அடிச்சுக்கிட்டு செட்டுக்கு ஓடி வராங்க. இதுதான் கடைசி கால்ஷீட் தேதி, நாளையிலேருந்து அவர் வேறு ஒரு படத்துக்கு நடிக்க போகிருவாங்க, இன்னும் இரண்டு மாதங்களுக்கு அவரை பிடிக்கவே முடியாது, ஒரு காட்சிக்காக படம் நிற்க போகுதுன்னு பதறியிருக்காங்க. இதை கோபாலகிருஷ்ணனுக்கு கலக்கமாகவே போயிடுச்சுன்னு சொல்லலாம். காட்சிக்காகத்தானே அப்படி செஞ்சோம் அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டிருக்காங்க. அப்போ நைட்டில் ஒரு நாள் அவருக்கு ஒரு கால் வந்திருக்கு. நடிகர் சிவாஜி கணேசன் அவர்கள் காலையில் ஏழு மணிக்கு உங்கள் ஷூட்டிங்க்கு வராங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அடுத்த நாள் படப்பிடிப்பில் நடிகர் சிவாஜி கணேசன் நடிச்சும் கொடுத்துருக்காங்க. அதை பார்த்த இயக்குனர் சூப்பர் சார், இதை நான் எதிர்பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. அதை கேட்டு நடிகர் சிவாஜி கணேசன், எனக்கு நீங்கள் நடித்ததை பார்த்ததுமே என்னால் ஏன் இப்படி நடிக்க முடியலன்ற ஏக்கம் வந்துருச்சு, அதனால தான் வீட்டுக்கு போயிட்டேன், தொடர்ந்து கண்ணாடி முன்னாடி நின்று நீங்கள் நடித்தது போலவே நடித்து நடித்து பார்த்தேன், எனக்கே திருப்தி ஏற்பட்டதுன்னு தான் இங்கே வரதா நான் சொல்லியிருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இது நடிகர் சிவாஜி கணேசனோட அர்ப்பணிப்பு குணத்தை பற்றி நமக்கு சொல்லுதுன்னே சொல்லலாம். நடிகர் சிவாஜி கணேசனை பற்றி மற்றும் ஒரு தகவல், நடிகர் சிவாஜி கணேசனும் கவிஞர் கண்ணதாசனும் ஆரம்ப காலத்தில் நெருங்கிய நண்பர்களாக இருந்திருக்காங்க. ஒரு கட்டத்தில் நடிகர் சிவாஜி கணேசன் அரசியலுக்கு வந்ததுமே கவிஞர் கண்ணதாசன் அவர் மேலே நிறைய மோதல்களும் சில விமர்சனங்களையும் வச்சுருக்காங்க. இதனால் ரெண்டு பேருக்குமே மோதல்கள் ஏற்பட்டுருச்சு. இதுக்கப்புறமா கவிஞர் கண்ணதாசன் நடிகர் சிவாஜி கணேசனோட படங்களுக்கு பாடல்கள் எழுதுறதை நிப்பாட்டிட்டாங்க. ஆனால் இதுக்கு முன்னாடி ஆரம்ப காலத்தில் நடிகர் சிவாஜி கணேசனோட நிறைய தத்துவ காதல் பாடல்களை கவிஞர் கண்ணதாசன் தான் எழுதியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. இது மட்டும் இல்லாமல் நடிகர் சிவாஜி கணேசனோட நிறைய சூப்பர் ஹிட் பாடலை கவிஞர் வாலி அவர்களும் எழுதியிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. உங்களுக்கும் நடிகர் சிவாஜி கணேசனை பிடிக்கும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. இது போன்ற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடன் வந்து சேரும். Thank you.